போலி ஆவணம் மூலம் ஒன்றரை கோடி ரூபாய் மதிப்புள்ள நிலத்தை மோசடி செய்து ஆக்கிரமித்துள்ள இடத்தை மீட்டுத் தரக்கோரி சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் புகார் மனு கொடுத்தனர். சென்னை வண்ணாரப்பேட்டையை சேர்ந்தவர் சையத் தக்கை. அதே பகுதியில் அவருக்கு சொந்தமான ஆயிரத்தி எண்ணூறு சதுர அடி நிலத்தை போலி ஆவணங்கள் மூலம் அப்துல் ரகுமான், அமான் பாஷா உள்ளிட்ட சிலர் விற்பனை செய்துள்ளனர். இது தொடர்பாக சையத் தக்கை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து அவருடைய நிலம் என்று உறுதி கொடுத்தார். இருப்பினும் நிலத்தை ஆக்கிரமித்துள்ளவர்களை நிலத்தை தராமல் கொலை மிரட்டல் விடுப்பதாக கூறி பாதிக்கப்பட்ட சையத் தக்கை காவல் ஆணையர் அலுவலகத்தில் நிலத்தை மீட்டு தர கோரிய பாதுகாப்பு கேட்டும் மனு கொடுத்துள்ளார்.
நாங்கள் வந்து கேஸ் போட்டிருக்கோம். எங்கள் மாமாவுடைய சொத்து, அவங்களுக்கு குழந்தை கிடையாது. ரெண்டாயிரத்தி பதிமூணில் எங்களுக்கு ச கோர்ட்டு மூலியமாக கேஸ் வந்து வின் பண்ணியாச்சு. அந்த கோர்ட்டில் வந்து எங்களுக்கு சாதகமாக இருந்துச்சு. இந்த நாங்கள் கமிஷனர் நாங்கள் கமிஷனர் ஆஃபீஸில் வந்து ரெண்டு டைம் கொடுத்துருக்கோம், மனு கொடுத்துருக்கோம்.
செய்ததும் இல்லை. உயர்நீதிமன்ற உத்தரவை என்ற உத்தரவை பிறப்பித்த பிறகும் அந்த இடத்தை அவங்க காலி செய்யாமல் எங்களை வடியாட்களை வச்சு என் மாமனாரையும் என்னையும் அந்த வழக்குக்காக நாங்கள் சார்ந்த எங்களை எல்லாரையும் மிரட்டி வருகிறார்கள். அந்த நட புகாரை வந்து ஏற்று ஆக்கிரமிப்பு செய்து கொண்டு உட்கார்ந்திருக்க ஒரு சில சமூக விரோதிகளை வந்து இந்த மேலே நடவடிக்கை எடுக்கும்படி தாழ்மையுடன் கேட்டு.